ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம happy life சேனலில் மார்னிங் மோட்டிவேஷனல் கோட்ஸாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து ஓஷோ அவர்களுடைய புக்கிலேருந்து பாதை சரியாக இருந்தால் அப்படின்ற அந்த புக்கிலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மீனை வச்சு மீனை மையமாக வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எப்படி சமன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்த ஓஷோ அவர்கள் சொல்லியிருந்தார். இப்போ வந்து மலர்கள், பூ, செடி, மரம் அந்த விஷயத்தை வச்சு எப்படி வந்து நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டு போகணும் அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி ஓகே இப்போ பார்க்கலாம். உங்களுக்குள்ளே ஆழத்தில் உங்கள் வேர்கள் இருக்கின்றன. நீங்கள் மரத்தை போல் இருக்கிறீர்கள். வெளியே பாதி மரம்தான் தெரிகிறது. பாதி மரம் மண்ணின் ஆழத்தில் இருட்டில் மறந்து கிடக்கிறது. வேர்கள் அங்கேதான் இருக்கின்றன. மலர்கள் மலர்கின்றன. மலர்களை நீங்கள் பார்க்கலாம். வேர்கள் இருப்பதனால்தான் மலர்கள் மலர்கின்றன. வேர்கள் மறைந்து இருக்கின்றன, மலர்கள் வெளியே தெரிகின்றன. இது வந்து நம்மளுடைய இன்னர் இருக்கிற விஷயத்தை தான் சொல்கிறாரு. அதாவது நம்மளுடைய ஆழத்துல தான் வந்து அந்த வேர்கள் அப்படின்றது வந்து நம்மளுடைய ஆழ்மனம், அந்த விஷயங்கள் அது உள்ளே இருந்து தான் வந்து எல்லா விஷயங்களும் வெளியே வருது இல்லையா? இப்போ ஒரு மரத்துக்கு எப்படி வந்து அந்த வேர்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டோ, அதில் இருந்து தான் வந்து அந்த ஒரு மரம், பூ, செடி, கொடி இதெல்லாம் வருதோ, அது போல தான் நம்மளுடைய இன்னர், அதில் இருந்து தான் வந்து இந்த விஷயங்களெல்லாம் வெளியே வருது. ஸோ அப்போ உள்ளே இருக்கிற வேரை, இப்போ ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற வேரை நம்ம பார்க்க முடியாது இல்லையா? வெளியில் இருக்கக்கூடிய மலர்களை தான் நம்மளால் பார்க்க முடியும். அது போல தான் நம்ம உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களும் நாம் வெளியில் இருக்கிறது வந்து அந்த மலரை போன்றது. உங்கள் செயல்கள் மலர்களாக இருக்கட்டும், உங்கள் செயலற்ற நிலை வேர்களாக இருக்கட்டும். அதாவது உங்களுடைய செயல்கள் அப்படின்றது நம்ம நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து அந்த மலர்களை போல வெளியே எப்படி இருக்குது அந்த மாதிரி பூத்து குலுங்கினதாகவும் அந்த மாதிரியும் சொல்லலாம். நம்ம வந்து வெளிப்படையாக அந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு செயல் அப்படின்றது நம்ம வெளியே செய்யக்கூடியது இல்லையா, அந்த விஷயங்கள் அப்படி இருக்கட்டும். உங்கள் செயலற்ற நிலை வேர்களாக இருக்கட்டும். நீங்கள் செயலற்று இருக்கிறது அப்படின்றது வந்து உங்களுடைய ஆழ் மனம் அப்படின்றது, அந்த அமைதி அப்படின்றது, அந்த வேர் அப்படின்றது அது மண்ணுக்குள்ளே இருக்கு இல்லையா? ஸோ அது போல் அந்த செயலற்ற நிலை அப்படின்றது அந்த வேர்களாக அது அமையட்டும். வேர்களுக்கும் மலர்களுக்கும் இடையே ஒரு சமநிலை இருக்கட்டும். மரம் வானில் அதிக உயரம் நீண்டு வளர வேண்டுமானால் வேர்கள் மண்ணில் அதிக ஆழம் ஊடுருவி செல்ல வேண்டும். சின்ன மரங்களுக்கு சிறிய வேர்கள் இருக்கலாம். பிரம்மாண்டமான மரங்களுக்கு பெரிய வேர்கள் தேவை. மரம் மண்ணிற்கு மேல் ஐம்பது அடி வளர வேண்டும் என்றால் அதன் வேர்கள் மண்ணிற்கு கீழே ஐம்பது அடி செல்ல வேண்டும். அப்போதுதான் அந்த உயர்ந்த மரம் கீழே விழாமல் நிற்க முடியும்.
அதே விதிதான் உங்களுக்கும். நம்மளுடைய ஆழ் மனம், அப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய விஷயம், நம்மளுடைய அதாவது அகம் புறம், இது ரெண்டுக்குமான ஒரு சமநிலை இருக்கட்டும் அப்படின்றது தான் வந்து அந்த வேருக்கும் மலருக்கும் இடையே ஒரு சமநிலை இருக்கட்டும் அப்படின்றத மீன் பண்ணுறாங்க. ஒரு சின்ன மரமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சின்ன வேர் போதும் இல்லையா? அதே பிரம்மாண்டமாக ஆழ்ந்து உயர்ந்து அது பெருசாக வளரணும் அப்படின்னா அதற்கு வேர்கள் எவ்வளோ பெருசாக இருக்கணும். ஆலமரம், அரச மரம் அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அதனுடைய வேர்கள் வந்து எப்படி நூறு வருஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனுடைய வேர்கள் எல்லாம் எப்படி அடர்ந்து படர்ந்து இருக்கும். அதன் போல நம்மளுடைய உள்மனம் அந்த செயலற்ற நிலையாக இருக்கக்கூடிய வேர்கள் அப்படின்றது பரவட்டும், அது அப்படி இருக்கட்டும். எந்த அளவுக்கு செயலாற்றலில் உயரமாக செல்கிறீர்களோ அதே அளவிற்கு செயலற்ற நிலையில் ஆழமாக செல்ல வேண்டும். அதில் ஒரு இசைவு இருக்க வேண்டும், ஒரு ஒருமைப்பாடு இருக்கட்டும். அதான் தான் சொல்கிறாங்க. நம்ம இப்போ மரம் வந்து எந்த அளவுக்கு வேர்கள், அது ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக நீங்கள் மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெரிய வேராக போயிருக்கும். மேலே அதனுடைய விழுதுகள் அதெல்லாமே அந்த மாதிரி ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கும். ஸோ அதே போல் நம்மளுடைய எந்த அளவுக்கு நாம் செயலாற்றலில் வெளியே மலர்களாகவும் அந்த பச்சை பசையாக வெளியே அந்த பூத்து குலுங்குறோமோ அந்த செடி அதனுடைய அந்த கொடி அதெல்லாம் எப்படி படருதோ அதே போல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயமும் அந்த வேர் அப்படின்றதும் அந்த செயலற்ற நிலை அப்படின்றதும் ரெண்டுமே வந்து ஆழமாக இருக்கணும், ரெண்டுமே வந்து சமமாக இருக்கணும், ரெண்டுக்கும் ஒரு ஒருமைப்பாடு இருக்கணும். அப்படின்னா ரெண்டும் அதே அளவு இருக்கணும். நம்ம வெளியில் வந்து பெரிய பயங்கரமாக வேலை செய்கிறோம், அது பண்ணுறோம் இது பண்ணுறோன்னா அந்த செயலுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு செயலற்ற நிலையும் உங்களுக்குள்ளே இருக்கட்டும். அந்த தியானம், ஒரு அமைதி, அந்த நிலைமை அப்படின்றது அந்த உள்ளுக்குள்ளும் அது இருக்கட்டும். மரம் எப்படி வளருதோ அது போல் அந்த வேரும் இருக்கட்டும். தாவோவில் பிறந்த மனிதன் செயலற்ற நிலையின் ஆழமான நிழலில் மூழ்கி கவலையையும் வன்முறையையும் மறக்கும்போது அவனுக்கு எந்த குறைவும் இருக்காது. அவன் வாழ்வு பாதுகாப்பானதாக இருக்கும். தாவோன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். தாவோவில் அப்படின்னா அது வந்து இயற்கை மீன் பண்ணுறாங்க. அந்த இயற்கை, அந்த மனிதன் வந்து அவனுடைய ஒரு ஆழமான அந்த விஷயத்துக்குள்ள மூழ்கி அவனுடைய கவலை, வன்முறை இதெல்லாம் மறக்கும்போது அவனுக்கு எந்த குறையும் இருக்காது. அவனுடைய வாழ்வு எப்பவுமே பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படின்றார். ஆழ்ந்த தூக்கத்தில் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? அந்த நிலையில் நீங்கள் எந்த இடத்திலும் இருப்பதில்லை. இருப்பு நிலையோடு ஒன்றி விடுகிறீர்கள். ஆழ்ந்த தியானத்திலும் அதுதான் ஏற்படுகிறது. நம்ம தூங்கும்போது நமக்கு நம்ம ரொம்ப ஆழமாக தூங்குறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் சொல்லுவோம்ல, நம்ம அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டேன், எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி அந்த ஆழமான தூக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்மளுடைய அந்த ஆழமான உணர்வும் வந்து இருக்கட்டும். நம்ம எப்படி அந்த உணர்வற்ற நிலைக்கு செல்கிறோமோ அது போல் அந்த நிலையை நாம் ஆழ்ந்த தியானத்திலும் அதுதான் வந்து ஏற்படுது. தியானம் செய்கிறது நல்லதுன்றாங்க. டெய்லியுமே ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஒரு half an hour fifteen minutes வந்து தியானம் செய்கிறது நல்லதுன்றாங்க. பட் நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் கொஞ்ச நாளாக, அது முடிய மாட்டேங்குது. பட் தியானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்றாங்க.
செயல் நிறைந்த உலகத்திலிருந்து தியான உலகிற்கு செல்லும்போது மரத்திலிருந்து உதிரும் இலை போலவும் பறவையிலிருந்து விழும் சிறகுகள் போலவும் இருக்க வேண்டும். செயல் நிறைந்த உலகத்திலிருந்து நம்ம ஆல்ரெடி டெய்லி வந்து ஆஃபீஸ் போகிறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், அந்த மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸு அதெல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அதெல்லாம் விட்டுட்டு அப்படியே அந்த தியான உலகத்துக்கு செல்லும்போது மரத்துலேருந்து இலை அப்படியே அப்படியே எப்படி சாதாரணமாக ஒரு மரத்துலேருந்து இலை உதிர்றதை நினச்சி பாருங்கள். அப்படியே சாதாரணமாக ஒரு காற்றடிக்கும் போது அது அப்படியே எப்படி மெதுவாக கீழே வந்து விழுகுது, அது போலவும் பறவையுடைய சிறகு கீழே விழுகும்போது அதுக்கு ஏதாவது தெரியுமா? இல்லை நிலத்துக்கு தான் அதனுடைய ஐயோ பெரிய பாறாங்கல் வந்து விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரி இருக்குமா? இல்லை அது அப்படியே ரொம்ப மென்மையாக ரொம்ப இனிமையாக இருக்கும் இல்லையா? ஸோ அது போலவும் இருக்கட்டும். தென்றல் உங்களை லேசாக அலைக்கழிக்கலாம், லேசான ஆட்டம் இருக்கலாம், கொஞ்சம் அங்கே இங்கே நகரலாம், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆழமான இடத்திற்கு செல்வீர்கள். அதாவது இது எதை மீன் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு சிறகு விழுகுது, ஒரு பறவையினுடைய சிறகு அந்த இறகு விழுகுது, அப்புறம் அந்த இலை எப்படி விழுகும்போது காற்றடிச்சதுன்னா எப்படி ஒரு சின்ன லேசான ஒரு ஆட்டம் காணும், ஆனால் அது அப்படியே மெதுவாக கீழே வந்து விழுகதான் செய்யும் இல்லையா? அதுபோல் நம்ம தியான நிலைக்கு செல்லும்போது, அந்த ஆழ்மன நிலைக்கு செல்லும்போது ஒரு சின்ன ஒரு அதிர்வு, ஒரு மாற்றம், அது இதுன்னு எப்படி எப்படியோ நம்ம மைண்டு சுற்றி போனாலும் திரும்ப அந்த இலை எப்படி நிலத்தில் உதிருதோ அது போல் அந்த நிலை வந்து ஏற்படும். ரொம்ப ஆழமாக இருக்கட்டும். பின் ஓரிடத்தில் விழுந்து சலனமில்லாமல் இருப்பீர்கள். நீங்கள் உங்கள் வேரை அடைந்து விட்டீர்கள். அங்கே எந்த நடுக்கமும் ஆட்டமும் இருக்காது. அங்கே கவலை இல்லை, சிந்தனை இல்லை. பின் ஓரிடத்தில் விழுந்து சலனமில்லாமல் இருப்பீர்கள். நீங்கள் உங்கள் வேரை அடைந்து விட்டீர்கள். அங்கே எந்த நடுக்கமும் ஆட்டமும் இருக்காது. அங்கே கவலை இல்லை, சிந்தனை இல்லை, எந்த உலகமும் இல்லை, ஏன் நீங்களும் கூட இல்லை. அது மட்டும்தான் இருக்கும். அதுதான் தாவோ, அதாவது இயற்கை. தாவோ அப்படின்ற அந்த இயற்கையை பற்றி சொல்கிறாரு. நம்ம ஒரு இடத்துல அந்த எந்த சலனமும் இல்லாமல் அந்த இறகை போல் நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா, கீழே விழுகிறது மீன்ஸ் நம்மளுடைய ஆழ் மனதை நாம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு சலனமும் இருக்காது, எந்த ஒரு அதிர்வு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நம்மளுடைய மனசில் கவலை, சிந்தனை, வேறு வேறு பிரச்சனைகள் அது எதுவுமே இருக்காது. ஏன் நீங்களே கூட இருக்க மாட்டீங்க. அங்கே வெறும் இயற்கை, அந்த தாவோ அது மட்டும்தான் இருக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் வளம் பெற்று புத்துணர்வு பெற்று மீண்டும் இந்த உலகத்திற்குள் நுழைவீர்கள். இதே இசையுடன் இந்த வருதலும் போதலும் நடந்தால் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்து செல்வது போல இயல்பான தியான நிலைக்கு சென்று திரும்புவீர்கள். நாம் அந்த மாதிரியான ஒரு நிலையை அடைஞ்சிட்டு திரும்பி வரும்போது நம்மளுடைய மைண்டு ஒரு ஒரு ரெஃப்ரெஷ் கிடைக்கும், ஒரு புத்துணர்வு. அதை பெற்று நாம் திரும்ப இந்த மனித உலகத்துக்கு, அதாவது இந்த செயலாற்றக்கூடிய செயல்படக்கூடிய இந்த உலகத்துக்கு நாம் திரும்பும்போது நம்மளுடைய மனசு அப்படின்றது ஒரு இசைவோடு வந்து இருக்கும். அப்படி நாம் எப்போவுமே அந்த நிலையை அடையிறதுக்கான ஒரு விஷயத்தை நாம் மேற்கொண்டுட்டோம் அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஜஸ்ட் ஒரு ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் திரும்ப வரீங்களா, அது போல் அந்த தியான நிலையிலேருந்து திரும்ப நீங்கள் மீண்டும் மீண்டும் வந்துட்டு புத்துணர்வை வந்து பெறலாம் அப்படின்றாங்க.
நானும் வந்து இந்த மாதிரி தியானத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் வீக் ட்ரை பண்ணிவிட்டு நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் வந்து தியானம் அந்த மாதிரி விஷயங்களை மேற்கொள்ளுங்க. ஸோ அதனால் நம்மளுடைய மைண்ட் அப்படின்றது புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.